இது ஸ்டார்டிங்ல உள்ள சின்ன கன், அதாவது தண்ணிக்கு மேல சுடுற கன்னுல இருந்து அண்டர் வாட்டருக்கு கீழே சுடுற கன் வரைக்கும் இருக்கு. இது வந்து குறைஞ்ச ரேட்ல இருந்து கூடின ரேட்டு 17,500 வரைக்கும் இருக்கு, 17,000 வரைக்கும். இது எல்லாமே மேல சுடுற துப்பாக்கி. அதுக்கு தான் வந்து ரீலோட வரும். அண்டர் வாட்டருக்கு வந்து அப்படி வராது, ரீலோட வராது. சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு. பெரிய சைஸ்லாம் வந்து ரேட்டு கூட வரும், ஹைட்டு நல்லா போகும். அதுலேயே ரோல் எல்லாமே ஸ்பிட் பண்ணி வந்துடும். ரப்பர் ரிப்பர் ரோல் எல்லாமே இந்த எல்லாமே சேர்த்து வாங்கியிருக்கோம். ஒரு 6-7 துப்பாக்கி வந்திருக்கு. நாங்கள் காலியா காலியாக தான் எடுப்போம். இப்போ எல்லாமே வந்திருக்கு. தேவைன்னா எப்போனாலும் கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கங்க. ரோல் இருக்கிறது பூரா வந்து மேலே கூடி சுடுற துப்பாக்கி. இது வந்து 6000 ரூபா, 6500 ரூபா அப்படி வரும், 7500 ரூபான்னு. இது பூரா 9000ல இருந்து 17,000 வரைக்கும் இருக்கு. நாலு ஆறு வகையான துப்பாக்கி இருக்கு, பாத்துக்கோங்க. இதுக்கு பூரா சின்னதா தான் வரும், அதெல்லாம் பெருசா வரும். தேவைன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. மேலும் தகவலுக்கு இந்த வீடியோவை வேற யாருக்கா தேவைன்னா கூட அனுப்பிக்கோங்க. மேலும் தகவலுக்கு இந்த ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இதை பத்தி இன்னும் மேலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.